السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. வார்த்தையிலே சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகள் என்றும், இவை இரண்டிலும் இல்லாதது இந்த மார்க்கத்திலே புதியவைகள் என்றும், ஒவ்வொரு புதியவைகளும் வழிகேடுகள் என்றும், ஒவ்வொரு வழிகேடும் நாளை மறுமையிலே நம்மை நரக நெருப்பிற்கு அழைத்து செல்லும் என்று எச்சரித்தவனாக என்னுடைய இந்த இரவு பயானை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்மைகளை அள்ளித்தரும் ரமலான் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற வருடத்திலே ஒரு முறை நம்முடைய இறையச்சத்தை புதுப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி இறைவன் இந்த ரமலானுடைய மாதத்தை நம்மிடத்திலே ஏற்படுத்தி இருக்கின்றான். அப்ப இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில இறைவன் நமக்கு தரக்கூடிய ஒரு பரிசாக இந்த சொர்க்கம் இருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே எண்ணற்ற வணக்க வழிபாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வணக்க வழிபாடுகள் எதற்காக?
நாளை மறுமையிலே நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காரியங்களாகத்தான் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய அனைத்து வணக்க வழிபாடும் இருக்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. நாளை மறுமையிலே நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும், அதற்காக தான் இந்த உலக வாழ்க்கையிலே நம்முடைய காரியங்களை நாம் அமைத்துக் கொள்கின்றோம். அப்படி சொர்க்கத்தை அடைவதற்குண்டான வழிமுறைகள் ஏராளமாக இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்திலே அதற்கான ஒரு வாய்ப்பாக நாம் இந்த ரமலானுடைய மாதத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் 4 காரியங்களை அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள். இந்த 4 காரியங்கள் யாரிடத்திலே ஒரு நாளிலே ஒரு சேர இந்த 4 காரியத்தை செய்து வருகின்றார்களோ அவர் சொர்க்கம் செல்லாமல் இருப்பதில்லை. எந்த அளவிற்கு இந்த 4 காரியங்களை எந்த ஒரு மனிதர் ஒரு நாளிலே ஒரு சேர செய்து வருகின்றாரோ நாளை மறுமையிலே அவர்கள் சொர்க்கம் நுழையாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவுபடுத்துகின்றார்கள். அப்ப அந்த 4 காரியங்களை அதற்குண்டான சூழல் எந்த காலகட்டத்திலே இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது இந்த ரமலானுடைய காலகட்டம் அதற்குண்டான ஒரு சூழலை நமக்கு ஏற்படுத்துகின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒருமுறை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடியிருந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். என்ன கேள்வி? பல சஹாபாக்கள் குழுமி இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் முதலாவதாக ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள் மக்கள் மத்தியிலே, இன்றைய தினம் உங்களிலே யார் நோன்பு நோக்கிருக்கிறீர்கள்? இன்றைய தினம் உங்களிலே யார் நோன்பு நோக்கிறீர்கள் என்று சொல்லி முதலாவதாக ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். அதுல பல சஹாபாக்கள் குழுமி இருந்த நிலையில ஒரே ஒரு நபித்தோழர் மட்டும் நான் என்று பதிலளிக்கின்றார்கள். நாம் அதிகமான முறையிலே கேள்விப்பட்ட பிரபல்யமான ஒரு நபித்தோழர் யார் என்று சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் இந்த கேள்விக்கு முன் வந்து நான் என்று பதிலளிக்கின்றார்கள். இரண்டாவதாகவும் ஒரு கேள்வியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்கள் மத்தியிலே முன்வைக்கின்றார்கள். இன்றைய தினம் உங்களிலே யார் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றது? அதற்கும் குழுமி இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களிலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் நான் என்று பதிலளிக்கின்றார்கள். மூன்றாவதாக ஒரு கேள்வியை சஹாபாக்களுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். இன்றைய தினம் உங்களிலே யார் ஒரு ஏழைக்கு உணவளித்தது? இன்றைய தினம் உங்களிலே ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். அதற்கும் யாரும் பதில் சொல்லவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் நான் என்று பதிலளிக்கின்றார்கள். இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் நான்காவதாக ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். இன்றைய தினம் உங்களிலே யார் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தார்கள்? அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு மட்டும்தான் நான் என்று பதிலளிக்கின்றார்கள். இந்த நான்கு கேள்வியை நாம சற்று சிந்தித்து பார்க்கிறோம். இந்த நான்கு கேள்விகளை யார் ஒரு சேர ஒரு நாளிலே செய்து விட்டாரோ, இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இந்த நான்கு காரியங்கள் இருக்கிறதே, இந்த நான்கு காரியத்தை ஒரு நாளிலே ஒரு மனிதர் செய்து விட்டால் அவர்கள் சொர்க்கம் செல்லாமல் இருப்பதில்லை. இந்த நான்கு காரியத்தை நாம சற்று சிந்தித்து பார்க்கணும். இந்த நான்கு காரியத்தையும் ரமலான் அல்லாத நாட்களிலே நம்மால் செய்ய இயலுமா? சில வளமையாக சில நோன்பு நோக்கக்கூடிய நிலை இருக்கிறது. மாதத்திலே 3 நாட்கள் நோன்பு நோற்பார்கள், அல்லது வாரத்திலே சுன்னத்தான நோன்புகள், இது போன்ற நோன்புகளை நோக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான மக்கள் அது போன்ற நோன்புகளை நோக்க மாட்டார்கள். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்திலே பெரும்பாலான மக்கள் நோன்பு நோக்கிருக்கக்கூடிய நிலையிலே எஞ்சிய 3 காரியத்தை செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்படும். இந்த நான்கு காரியத்தை எந்த ஒரு மனிதர் ஒரு நாளிலே ஒரு சேவை செய்து கொள்கின்றாரோ அவர் சொர்க்கம் நுழையாமல் இருப்பதில்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கின்ற இதை அறிவிக்கக்கூடியவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம்ல 1865வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல நாம முதலாவது செய்தி எடுத்துக்கொண்டால் இந்த நோன்பு குறித்து நாம் அதிகமான முறையில சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதிகமான பயான்களிலே நாம கேள்விப்பட்டிருப்போம். ஒன்று இரண்டு விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறோம். இந்த நோன்பை பொறுத்தளவு ரத்தின சுருக்கமாக ஒற்றை வரிகளில் அல்லாஹ்வுடைய சொல்லி காட்டுகின்றார்கள். அசியாமோ ஜுன்னத்தும், அசியாமோ ஜுன்னத்தும், இந்த நோன்பு என்பது கேடயம் ஆகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரத்தின சுருக்கமாக ஒற்றை வரியிலே பதிலளிக்கின்றார்கள். கேடயம்னா என்ன? எப்படி ஒரு போர்க்களத்திலே எதிராளிகளிலிருந்து நம்மை தற்காக்கூடிய ஒரு கேடயத்தை நாம் பயன்படுத்துகின்றோமோ அது போன்று இந்த நோன்பு என்பது பாவங்களிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது.
எந்த அளவிற்கு நோன்பு வைத்த நிலையிலே நாம் பாவம் செய்வதற்கு நாம் சிறிது நேரம் யோசிப்போம். ஏன்? இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். நம் அருகில் உணவு இருக்கும், குடிக்கக்கூடிய பானம் இருக்கும், எல்லாம் இருந்தும் நாம் சிந்திக்கின்றோம். காரணம் என்ன? இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்ற அந்த இறையச்சத்தின் அடிப்படையில் தான் நோன்பு நோட்டிருக்கக்கூடிய நிலையிலே அலாலான முறையிலே நாம் சம்பாதித்த அந்த பொருளாதாரத்திலிருந்து நாம் வாங்கிய அந்த உணவுப் பொருளை கூட சாப்பிட மறுக்கின்றோம். காரணம் என்ன? இதன் மூலமாக நம்முடைய இறையச்சத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இறைவன் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டும் பொழுது லஅல்லக்கும் தத்தக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இந்த நோன்பு எதற்காக அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றார்? உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்தின் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது போன்றுதான் உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது. இதனால் நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக மாறலாம். அந்த இறையச்சத்திற்கான ஒரு வழிவகையை தான் இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். இன்னும் சொல்ல போனால் இரண்டாவது செய்தியாக நாம பார்க்கக்கூடியது என்ன? முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு மத்தியில முன்வைத்த கேள்வி என்ன? நோன்பு குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் முன்வைத்தார்கள். இரண்டாவது கேள்வி என்ன? ஜனாசாவை பின்தொடரக்கூடிய அந்த காரியம். இந்த ஜனாசாவை பின்தொடரக்கூடிய காரியம் என்பது எந்த அளவிற்கு அதிகமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய காரியம் என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். இந்த ஜனாசாவுடைய தொழுகையிலே நாம் கலந்து கொண்டு ஜனாசா அடக்கம் செய்யப்படும் வரை நாம் இருந்தோம் என்று சொன்னால், நம்முடைய உறவினரோ, நம்முடைய நண்பர்களோ, நம்முடைய அக்கம் பக்கத்தினரோ, நம்முடைய ஊர் மக்களோ யாரேனும் ஒருவர் இறந்து விட்டால் அந்த ஜனாசாவுடைய தொழுகையிலே பங்கெடுத்துக் கொண்டு அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்படும் வரை நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதற்கு என்ன நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான்? சற்று சிந்தித்து பார்க்கணும். 2 கீராத் நன்மை. ஒரு கீராத் என்பது ஒரு உஹது மலையளவு நன்மை அல்லாஹ் வாரி வழங்குகின்றான். சற்று சிந்தித்து பார்க்கணும். ஒரு பெரிய மலையளவு நன்மைகளை அல்லாஹ் தர தயாராக இருக்கின்றான் இந்த ஒரு காரியத்தின் மூலமாக. எந்த காரியம்? யார் ஒருவர் ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்து அந்த ஜனாசா தொழுகை முடிந்து ஜனாசா அடக்கம் செய்யப்படும் வரை நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதற்கு உண்டான நன்மை என்ன? 2 கீராத் நன்மை. அல்லது அவர் ஜனாசா தொழுகையிலே பங்கெடுக்கின்றார் என்று சொன்னால் ஒரு கீராத் நன்மை மட்டும் அவர் எடுத்துக்கொண்டு செல்கின்றார். இதை நாம சற்று சிந்தித்து பார்க்கணும். இந்த ஜனாசா தொழுகையிலே நாம் பங்கெடுப்பதன் மூலமாக, ஜனாசா தொழுகை அடக்கம் செய்யப்படும் வரை நாம் இருப்பதன் மூலமாக 2 கீராத் நன்மைகளை அல்லாஹ் தர தயாராக இருக்கின்றான். அந்த நன்மைகளை நாம் பெறுவதற்கு முயற்சி எடுக்கணும். இது இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய சொல்லக்கூடிய அந்த செய்தி.
மூன்றாவது செய்தி என்ன? ஒரு ஏழைக்கு உணவளிக்கக்கூடிய அந்த காரியம். நாளை மறுமை நாளிலே சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள், என்ன? மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், உங்களை நரகில் தள்ளியது எது என்று சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள். அப்பொழுது அவருடைய பதில் என்னவாக இருக்கும்? காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். நாங்கள் தொழுவராக இல்லை, ஏழைக்கு உணவளிப்பவராக நாங்கள் இல்லை என்று அவருடைய பதிலை நாம பார்க்க முடிகின்றது. என்ன? நாங்கள் தொழுவராக இல்லை, நாங்கள் ஏழைக்கு உணவளிப்பவராக இல்லை என்ற நரகவாசிகளுடைய பதிலை நாம பார்க்க வேண்டியுள்ளது. இந்த உலக வாழ்க்கையில இஸ்லாமிய பண்புகளில் சிறந்த பண்பாக இஸ்லாமிய மார்க்கம் எந்த பண்பை சொல்லி காட்டுகிறது? அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாமிய பண்புகளிலே சிறந்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, பசித்தவருக்கு உணவளிப்பதும் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்று பதிலளிக்கக்கூடிய அந்த செய்தி நாம பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய பண்புகளிலே சிறந்த பண்பாக பசித்தவருக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு பண்பை நாம பார்க்க முடிகின்றது. நாளை மறுமை நாளிலே நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு காரியமாக இது ஏழைக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது என்பதை இந்த செய்தியின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இறுதியாக நாம பார்க்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு காரியம். இஸ்லாமிய மார்க்கத்திலே 5 கடமைகளை நாம் அறிந்திருக்கிறோம். இஸ்லாத்துடைய அடிப்படை கடமைகளை நாம் அறிந்திருப்போம். அதாவது ஒரு முஸ்லிம் சக முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் அறிந்திருக்கின்றோமா? 5 கடமைகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். சலாமுக்கு பதிலளிப்பது, நோயாளியை நலம் விசாரிப்பது, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது, தும்மியவருக்கு பதில் கூறுவது. இந்த 5 காரியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். சலாமுக்கு பதில் சொல்லக்கூடிய அந்த காரியம், நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு காரியம், விருந்து அழைப்பை ஏற்கக்கூடிய ஒரு காரியம், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய ஒரு காரியம், இறுதியாக தும்மியவருக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு காரியம். இது ஒரு முஸ்லிம் சக முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் ஒன்றாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த 5 காரியத்தில நம்முடைய அந்த தலைப்புக்குள்ள நாம சற்று சிந்தித்து பார்க்கணும். இரண்டு காரியத்தை இது நாம் எடுக்கலாம். எதனால? நம்முடைய தலைப்பு என்ன? நான்கு காரியம், சொர்க்கத்தை கடமையாக்கக்கூடிய அந்த நான்கு காரியங்கள். அதுல இரண்டு காரியம் என்னன்னு சொன்னா, நோயாளி நலம் விசாரிக்கக்கூடிய காரியம், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய ஒரு காரியம். இந்த இரண்டு காரியமும் இந்த ஹதீஸில் நாம் எடுக்க முடியும். அந்த நோயாளி நலம் விசாரிக்கக்கூடிய நன்மைகள் ஒரு புறம் கிடைக்கும், ஜனாசாவை பின்தொடர்வதனால் அதற்கும் நன்மை கிடைக்கும். ஒரு முஸ்லிம் சக முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்றாகவும் இந்த நன்மை கிடைப்பதை நாம கண்கூடாக பார்க்க முடிகிறது. இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், நோயாளியை நலம் விசாரித்து விட்டு அவர் திரும்பி வரும் வரை சொர்க்கத்துடைய கனிகளை பறித்துக் கொண்டிருக்கிறார். சொர்க்கத்துடைய கனிகளை பறிக்கக்கூடிய அளவிற்கு நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு பண்பு இருப்பதை நாம கண்கூடாக பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய மார்க்கத்திலே ஏராளமான செய்திகள் இருக்கிறது. நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காரியங்கள் ஏராளமாக இருக்கிறது. அதுல இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியமாக இந்த காரியம் இருக்க வேண்டும். ஏன் இந்த ரமலானுடைய மாதத்திலே இது போன்ற காரியங்கள் நமக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு பெற்றுத் தருகின்றது. இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் நோன்பு நோட்டிருப்போம். நோன்பு நோட்டிருக்கக்கூடிய நிலையிலே நம்முடைய உறவினரோ அக்கம் பக்கத்தினரோ நம்முடைய ஊர் மக்களோ ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்துக் கொள்ளலாம். ஜனாசாவை பின்தொடரக்கூடிய ஒரு காரியம் நிறைவேறிவிடும். அதே போன்று நம்முடைய உறவினர்கள் மத்தியிலே, ஊர் மக்கள் மத்தியிலே ஒரு நன்மையான காரியத்தின் பக்கம், அதாவது நம்முடைய ஊர் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடியவர்களே நோயாளியாக ஒருவர் இருப்பார், அவரிடத்திலே சென்று நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு காரியம் நிறைவேறிவிடும். இறுதியாக ஒரு ஏழைக்கு நாம் உணவளித்து விட்டோம் என்று சொன்னால் இந்த நான்கு காரியமும் ஒரு சேர ஒரு நாளில் நம்மால் செய்ய இயலும். இந்த நான்கு காரியத்தை ஒரு மனிதர் ஒரு நாளிலே செய்து விட்டால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? அவர் சொர்க்கம் செல்லாமல் இருப்பதில்லை, சொர்க்கத்திலே நுழையாமல் இருப்பதில்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இனி வரக்கூடிய அந்த காலகட்டத்திலே இந்த ரமலானுடைய மாதத்திலே இது போன்ற ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டால் அது போன்ற காரியங்களை நாம் செய்து நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக உள்ள இறைவன் ஆக்குவான். இன்றைய பயானிலிருந்து கேள்வி.